நம்ம எப்போல்லாம் ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ உடனே பாட்டு கேட்குறது, அந்த மாதிரி நிறைய வேலையை நம்ம செய்கிறோம். பாட்டு கேட்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கூட நம்ம மனசை சும்மா விடாமல் நம்ம எதையாவது இந்த மாதிரி பாட்டு கேட்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இப்படி இந்த மாதிரி வைக்கிறதுனால மனசுக்குள்ளே என்ன ஓடுது, அந்த எண்ணங்கள் இருக்குல்ல, அதில் அதை நம்ம கவனிக்காமல் போயிடுறோம். அதுக்குள்ளே என்ன வருது, அதாவது அதை சும்மா விட்டால் தான் அது வந்து அதில் ஏதாவது வர்றதை நம்ம பார்க்க முடியும். மனசுக்குள்ளே என்ன தோணுது, எண்ணங்களில் வந்து எண்ணங்களை படிக்க முடியும். மனம் என்பது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நாம் படிக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் மற்ற வேலைகளை கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது வே பயணம் பயணத்தை போகிறீங்க, ஏதாவது நம்ம யோசிச்சுட்டே போங்க, யோசிச்சுக்கிட்டே போகிறோம். யோசிக்கிறதுக்காக யோசிக்கிறத ஒரு வேலையாகவே அதுதான் உங்களுடைய பொழுதுபோக்காக இருக்கணும். யோசிக்கிறது, யோசனை, யோசிக்கிறது வந்து பொழுதுபோக்கு இல்லை. யோசனைகளை வந்து நீங்கள் கவனிக்கணும். உங்கள் மனதில் தோன்றுகிற யோசனைகளை நீங்கள் கவனிக்க வேண்டும், எண்ணங்களை கவனிக்க வேண்டும், சிந்தனைகளை கவனிக்க வேண்டும். அதெல்லாம் தன்னிச்சையான நிகழ்வு. நீங்கள் திட்டமிட்டுலாம் யோசிக்க முடியாது, திட்டமிட்டு வந்து சிந்திக்க முடியாது, திட்டமிட்டு வந்து எண்ணங்கள்லாம் உங்களுக்கு திட்டமிட்டு வராது, அதுவாக வரணும். அது இப்போ எப்படி யோசிக்குது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி யோசிச்சுது, கொ இனிமே எப்படி யோசிக்கும், அதை எப்படி நீங்கள் கவனிக்கணும். அவ்வளோதான். அதை பார்க்கணும், படிக்கணும். டிவி ஓடிக்கிட்டு இருக்குது, நம்ம பார்க்குறோம், அப்படி தானே? அது மாதிரி தான் இது வந்து மனசு மனசில் வந்து மனதை வந்து ஒரு டிவி மாதிரி அதை பார்க்க கற்றுக்கணும். அதை பார்ப்பதில் ஏன்னா அதில் முக்கியமான விஷயங்கள் போயிட்டுருக்கு. முக்கியமான விஷயங்கள், நமக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் வ வரும் போகும். அதை நம்ம படிக்க கற்றுக்கிட்டாலே அதில் தான் நமக்கு தேவையானது இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், அதை படிக்கிறதே இல்லை, மனசை படிப்பதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோனு, சின்னதாக கேப்பு கிடச்சா மொபைல் ஃபோனு, அல்லது ஏதோ தொழில் செய்கிறோம், அப்புறம் விட்டாக்கா வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிருவோம், டிவி டிவி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எப்போவுமே வந்து மனசை படிப்பதில்லை, மனசை பார்ப்பதில்லை. மொபைல் ஃபோன் தான் பார்க்குறோம், டிவியை தான் பார்க்குறோம், தவிர மனம் எனும் அந்த ஊடகத்தை பார்ப்பதில்லை. மனசு தான் உண்மையான ஊடகம். நல்லா தெரிஞ்சுக்கோ. உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டிவி பார்த்தா உங்களை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது, மொபைல் ஃபோன் பார்த்தா உங்களை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. உங்கள் மனசை நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் நீங்களே உங்களை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். உங்கள் மனசை நீங்கள் எப்போவுமே பார்க்குறதில்ல. எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன், எப்போ பார்த்தாலும் டிவி, எப்போ பார்த்தாலும் புத்தகம், எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில் தொழில்னு எதையோ ஒன்று செஞ்சிட்ருக்கீங்க தவிர எப்போவுமே உங்கள் மனசை வந்து நீங்கள் வந்து பார்க்குறதே இல்லை, படிக்கிறதே இல்லை. மனம் எனும் அந்த புத்தகத்தை வாசிப்பதே இல்லை. உங்களை பற்றிய செய்திகள் அடங்கியுள்ள புத்தகம்தான் உங்கள் மனம். உங்களை பற்றி செய்திகள் வருகிற செய்திகளை தருகிற ஊடகம்தான் உங்கள் மனம். உங்களை இப்போ அதனால் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அப்போ அந்த வேலையை பற்றி தான் உங்கள் மனசு சிந்திக்கும். அதனால் வந்து அந்த வேலைகளுக்கு இடையிலையும் நீங்கள் என்ன பண்ணுறோம், உங்களை பற்றின நியூஸ் வரும், அதில் உங்களை பற்றி உங்களை பற்றின யோசனைகள் வரும், சிந்தனைகள் வரும். அதை நீங்கள் கவனிக்கணும். எப்போ பார்த்து வேலை செய்கிற போதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாட்டு கேட்குறீங்க, பாட்டு கேட்டுகிட்டே வேலை பார்க்குறீங்க, சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை பார்க்குறது, எப்போ பார்த்தாலும் ஒரு சும்மாவே வந்து உங்கள் மனசை நீங்கள் பார்க்குறதே இல்லை. அந்த அதனால் உங்களை பற்றியே உங்களுக்கு தெரியறதே இல்லை. நம்மளை பற்றி நாம் தெரிந்து கொள் தெரிந்து கொள்வதற்கு நமது மனதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனாலே நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, எப்போவுமே வந்து முன்னாடிலாம் வந்து எப்போ பார்த்தா நான் ஒரு மொபைல் ஃபோன் அடிக்டடு. முன்னாடிலாம் நான் அப்படி இருந்தேன். இப்போ வந்து எப்போ பார்த்தாலும் நான் வந்து என்னுடைய மனதை நான் கவனிக்க பழகிவிட்டேன். இது போன்று வீடியோ போட போட நான் வந்து நெறிப்படுத்தப்படுகிறேன். எப்படி இருக்க வேண்டுமோ அதன்படி நான் நெறிப்படுத்தப்படுகிறேன். நான் ஒரு மனிதனாக ஒழுங்காக ஒரு வாழ்வதற்கு எனது இந்த மாதிரி எனது முயற்சி வீடியோ போடுறது, இதெல்லாம் வந்து புத்தகம் எழுதுவது, அதை விட வீடியோ போடுவது வந்து எனக்கு வந்து ஏன்னா பேசுகிறேன்ல, பேசுகிறது வந்து எழுதுவதை விட இன்னும் சிறப்பானது. அதனால் வந்து பேசுவது தான் உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்யும். எழுதுவதும் உங்களுக்கு உதவி செய்யும். எழுதுவதை விட பேசுவது தான் மிகச்சிறந்த உதவி உங்களுக்கு செய்யும். நீங்கள் நெறிப்படுத்தப்படுவீர்கள். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபார்ம் ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, நீங்கள் ஒரு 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 வட்டத்திற்குள் இல்லை, சிதறுகிறீர்கள். சிதறி போன மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது, ஒரு ஒழுங்கிற்குள் இல்லை என்று நீங்கள் வருத்தப்படுவீர்களே. ஆனால் நீங்கள் உங்கள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் லட்சியத்தை பற்றி, லட்சியம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நிறைய பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒழுங்கிற்குள் கொண்டு வரப்படுவீர்கள். அதனால் உங்கள் மனசை நாங்கள் நீங்கள் படிப்பீங்க. இப்போ வந்து எனக்கு நேரத்தோட ரொம்ப நேரத்தை பயன்படுத்துகிற அந்த திறன் அதிகரிக்குது. நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால டெய்லி பத்து வீடியோ போடுவேன். அப்போது இந்த மாதிரி வீடியோ போடணும், இதற்காக நான் வந்து என்ன என்ன சொல்லணும், மனசில் மனசை தான் நான் கவனிப்பேன். நான் வீடியோ போடணும்ல, அப்போ எனக்கு கண்ட கண்டென்ட் தேவை. அப்போ நான் வீடியோ போடும்போது எனக்கு வந்து கண்டென்ட் தேவை, ஒரு கருத்து தேவை, ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்வதற்கு முக்கியமான விஷயமா அது இருக்கணும். அதை நான் வந்து எப்போ க எங்கே கவனிக்கிறேன்னா என் மனதை தான் கவனிக்கிறேன். மனதிற்குள் என்ன வருகிறது, ஏதாவது முக்கியமான தகவல் வருகிறதா, முக்கியமான செய்தி வருகிறதா, சொல்வதற்கு வீடியோ போட்டு இந்த மாதிரி சொல்வதற்கு ஏற்றவாறு ஏதாவது முக்கியமான விஷயம் வருதா, இதை சொல்ல வேண்டும் என்கிற ஆசை ஆசையை தூண்டுகிற ஒரு செய்தி வருகிறதா என நான் எனது மனதை நான் இப்பொழுது உன்னிப்பாக கவனிக்கிறேன். அதற்கு தடையாக இருப்பது என்னது? ஒரு பாட்டு கேட்குறது, ஒரு மொபைல் ஃபோனில் வந்து பாட்டு கேட்குறது, சினிமா பாட்டு கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் என்னுடைய கவனம்லாம் சினிமா பாட்டில் தான் இருக்கும். எனது மனதில் வந்து ஒரு விஷயமும் வராது. முழுக்க முழுக்க நான் சினிமா, நான் டிவி பார்க்குறேன்னாக்கா டிவியில் தான் என்னுடைய மனசில் ஃபுல்லாக கவனம் இருக்கும். என்னால் வந்து எனக்கு மனசில் வந்து எதுவுமே தோணாது. நான் இன்றைக்கி பத்து மணி நேரம் டிவி பார்த்தா பத்து மணி நேரமும் என் மனசில் ஒன்றுமே எதையுமே வராது, எதுவுமே வராது. அதனால் என் மனசில் நான் இந்த மாதிரி எதுவும் வீடியோ போட முடியாது. வீடியோ போடுவதற்கு எனக்கு வந்து எந்த விஷயமே எனக்கு தெரியாமல் போய்டும். ஆக வந்து நான் வீடியோ போடணும் அப்படின்னா நான் இது போன்று பேச வேண்டிய, எனக்கு நல்லா ஒரு கருத்து வரணும். ஒரு கருத்தை, என் கருத்து வந்து என் மனசு தான் எடுத்து கொடுக்கும். என் மனசுலேருந்து தான் நான் அதை தெரிந்து கொள்வேன்.
ஒரு கண்டென்ட் வரணும் அப்படின்னாக்கா என் மனதிலிருந்து தான் நான் அதை தெரிந்து அதற்காக காத்து கிடப்பேன். இன்று ஏன் வரவில்லை, இன்னும் ஏன் வரவில்லை, இன்று ஃபுல்லாக எதுவுமே வரவில்லை. சில நேரங்களில் அடிக்கடி நிறைய வந்துகிட்ருக்கும். இதை சொல்லலாம், இதை சொல்லலாம், பரவாயில்ல, இது நல்லாயிருக்கு அப்படி. அப்போ என் மனசை நான் கவனிக்கிற அந்த வழக்கத்தை இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால நான் அது எனக்கு கிடைக்கிது. அப்போது நான் என்ன பண்ணுறேன், தேவையில்லாமல் எனது நேரத்தை இந்த மாதிரி சினிமா பாட்டு கேட்குறதுக்காகவோ அல்லது டிவியை ரொம்ப நேரம் பார்க்குறதுக்காகவோ நான் செலவழிப்பதில்லை. டிவி டிவியை பார்க்குறக்காகவும் மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்காகவும் ஒரு தினமும் ஒரு அதிகபட்சமாக ரெண்டு மணி நேரம் செலவழிப்பேன். ஏதாவது படம், ஒரு படத்தை ரெண்டு நாள் பார்ப்பேன். பாதி படத்தை ஒரு நாளும் மீதி படத்தை மறுநாளும் பார்ப்பேன், அவ்வளோதான். அப்புறம் ஏதாவது ஃபேஸ்புக்கில் ரெண்டு மூணு விஷயம் அவ்வளோதான் பார்ப்பேன். மற்றபடி வந்து எப்போதும் வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோனில் ரொம்ப நேரத்தை கழிக்கிறது வந்து அது வந்து எனக்கு அதனால் வந்து எனது மனதிற்குள் தோன்றுகிற அந்த கருத்துக்கள் அது வந்து பார்க்க முடியாமல் போயிடும், அது வராது. அந்தளவுக்கு இது வந்து இந்த மொபைல் ஃபோன் வந்து அந்தளவுக்கு அடிமைப்படுத்தும். மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், ஒரு திரைப்படமாக இருக்கட்டும், அல்லது டிவியாக இருக்கட்டும், நம்ம தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அது வந்து நம்மளை வந்து நமது மனதை வந்து மூடிவிடும். ஒரு திரை போட்டு மூடிவிடும். மனதிற்குள் வருகின்ற தடுத்துவிடும். மனதிற்குள் எழுகின்ற அந்த சிந்தனைகள், யோசனைகள், எண்ணங்கள் அதை வந்து இது தடுத்துவிடும். அந்த அளவுக்கு இது வந்து நிறுத்திவிடும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம். அதனால் அப்போ அதை நீங்கள் உங்கள் மனசை நீங்கள் படிக்கணும். நீங்கள் என்ன செய்யணும், உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மனதை பார்க்க வேண்டும். அப்போ மனதை பார்க்கணும். அப்போது நீங்கள் வந்து வேறு வே விஷயங்களில் பாட்டு கேட்குறது இதெல்லாம் உங்கள் நேரத்தை வே உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் விரும்பவில்லை என்று அர்த்தம். நீங்கள் எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கீங்க, டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன, உங்களுடைய நோக்கம் என்னவென்றால் உங்களுக்கு உங்களை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பமில்லை, உங்களுக்கு உங்கள் மீதே வெறுப்பு, உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம், அல்லது உங்களை பற்றிய ஒரு இழிவான ஒரு மதிப்பீடு உங்களுக்கே இருக்கலாம். அதனால தான் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்பலை. அதனால தான் அதுக்கு என்ன பண்ணுறீங்க, உங்கள் மனசை வந்து மனதின் வாயை மூடி கை வைத்து மூடுகிறீர்கள், மொபைல் ஃபோன் வைத்து மூடுகிறீர்கள். உங்கள் ம மனம் எனும் திரையை மொபைல் ஃபோன் வழியாக மூடுகிறீர்கள். உங்கள் மனம் எனும் அந்த வாயை தொலை தொலைக்காட்சி வழியாக மூடுகிறீர்கள். உங்கள் மனசு பேசிடக்கூடாது, உங்கள் மனசு எதையும் உங்களுக்கு நினைவுபடுத்தி விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிவி பார்க்குறீங்க, வேறு வேறு எங்கேயோ பார்க்குறீங்க, வேறு எங்கே தீவிரமாக பார்க்குறீங்க, எப்போ பார்த்தாலும் மொபைல் ஃபோன், எப்போ பார்த்தாலும் டிவி, இப்படி வேறு எங்கேயோ பார்க்குறீங்க. ஏன் உங்கள் மொபைல் உங்கள் மனசை பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா உங்கள் மனசு உங்களை நினைவுபடுத்த உங்களை நினைவுபடுத்த தொடங்கிவிடும், உங்களை பற்றிய செய்திகளை சொல்ல ஆரம்பித்துவிடும். நீங்கள் இருக்கிற ஒரு மோசமான நிலையை அது உங்களுக்கு சுட்டி காட்ட ஆரம்பித்துவிடும். அல்லது நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை சொல்ல ஆரம்பிச்சிடும். அப்போது ரொம்ப உயர்வாக தன்னை உயர்வான செயல்களை செய்கிறவர்கள், உயர்வு மனப்பான்மை, அதாவது இழிவான மனப்பான்மை இல்லாதவர்கள் மட்டும்தான் அவர்கள் மனதை கவனிப்பார்கள். தங்களை பற்றிய ஒரு உயர்வான மதிப்பீடு யாருக்கு இருக்குதோ அவங்க தான் அவர்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களை, கனவுகளை, க யோசனைகளை, சிந்தனைகளை கவனிப்பார்கள். மனதில் தோன்றுவது, யோசனைகள் இதெல்லாம் வந்து தன்னிச்சையானது. அதில் என்ன வருதோ அதை கவனிக்கணும். நாமளாக வந்து திட்டமிட்டெல்லாம் யோசிக்கிறது இயல்பாக அது வருகிற யோசனைகளை நாம் கவனிக்க வேண்டும். அதனால் வந்து மனம் என்பது ஒரு அற்புதமான புத்தகம். நீங்கள் இந்த உலகத்தில் வெளியில் இருக்கிற புத்தகங்கள், லைப்ரரியில் இருக்கிற புத்தகங்களை, காகிதத்தால் ஆன அந்த புத்தகங்களை படிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் உங்கள் மனசில் இருக்கிற அந்த புத்தகத்தை படிங்க. மனம் என்கிற அந்த புத்தகத்தை படியுங்கள். அது உங்களுக்கு மிகச்சிறந்த அறிவை தரும். உங்களை பற்றிய செய்திகளை அதிலிருந்து தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர தெரிந்து கொள்ள முடியுமே தவிர, நீங்கள் எத்தனை புத்தகத்தை படித்தாலும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் உங்கள் எப்போ பார்த்தாலும் புத்தகமே படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அதனால் புத்தகத்துக்கும் ஒரு அளவு தான், ரொம்பவும் பார்க்காதீங்க. டிவிக்கு எப்படி ரெண்டு மணி நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, டிவி, மொபைல் ஃபோன் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ரெண்டு மணி நேரம். அது மாதிரி புத்தகத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி மனசுங்கிற மனசுங்கிற அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு நம்ம நேரம் நிறைய நேரம் ஒதுக்கணும். மனசை நம்ம பார்க்கணும், நம்ம மனசை நம்ம பார்க்கணும், நம்ம உடம்பை நம்ம பார்க்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். அதுதான் இங்கே முக்கியம். புத்தகங்கிறது இன்னொருத்தருடைய இன்னொருத்தருடைய உணர்வு, இன்னொருத்தருடைய இது, இன்னொருத்தருடைய சிந்தனை, நம்முடைய நம்மை பற்றி இன்னொருத்தரை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நாம் வந்து புத்தகம் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம். ஆனால் நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள நமது மனதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதனால் மனதை பார்க்கிற வழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா எப்பொழுதாவது? இல்லை எப்பொழுது பார்த்தாலும் நீங்கள் தொழில் செய்கிறீர்கள், மீதி உள்ள நேரங்களில் மொபைல் ஃபோன் பார்க்கிறீர்களா? எப்பொழுதும் பாட்டு கேட்கிறீர்களா? அதில் நீங்கள் எப்போ எனக்கு பாட்டுன்னா உசுறு, அவருடைய பாட்டுன்னா எனக்கு உசுறு, இவருடைய பாட்டுன்னா எனக்கு உசுறு அப்படின்னு நினச்சி அந்த அடிமைத்தனத்தில் பெருமை தேடுகிறீர்களா? விழித்து கொள்ளுங்கள். உங்கள் மனதை ப மனதை பார்ப்பதற்கு நீங்கள் தவறி தவறி கொண்டிருக்கிறீர்கள். அந்த தவறை செய்யாதீர்கள்.